வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒரு முக்கியமான கான்செப்ட் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேங்க. அபார்ட்மெண்ட்ஸ் வாங்குறவங்க வாங்குறவங்கன்னா யூடிஎஸ்னு ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். யூடிஎஸ்னா என்ன? ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டிலையோ அல்லது அபார்ட்மெண்ட்லையோ நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா யூடிஎஸ்னா அன்டிவைடட் ஷேர் ஆஃப் லேண்ட். அதாவது ஒரு வீடு நீங்கள் தனி தனிப்பட்ட முறையில் அபார்ட்மெண்ட் இல்லாமல் கட்டுறீங்கன்னா சில இடத்துல சென்ட்டுமாங்க, சில ஊரில் கிரவுண்டுமாங்க. நீங்கள் ஒரு கிரவுண்டில் கட்டுறீங்க இல்லை ஒரு அஞ்சு சென்ட்டில் கட்டுறீங்கன்னா அது முழுசாக உங்களுக்கு சொந்தமானது. ஆனால் அப்பார்ட்மெண்ட் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இடம் இருக்குது, இது ரெண்டரை ஏக்கர் இடம் இருக்குது அப்படின்னா அதில் நிறைய வீடுகள் டவர் ஏ டவர் பின்னு கட்டுவாங்க. அதில் அடுக்கடுக்காக நிறைய வீடுகள் கட்டுறாங்க இல்லையா? ஸோ அந்த டோட்டல் ஏரியாவில் நம்ம பங்கு எவ்வளோன்னு சொல்கிறது அன்டிவைடட் ஷேர். அது எப்படி கணக்கிடுறாங்கன்னா super built up area of the apartment, நீங்கள் வாங்குற அப்பார்ட்மெண்ட்டுடைய எவ்வளோ சதுரடி இருக்குது அதை வந்து டோட்டலாக அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கான இடத்துல இருக்க டோட்டல் ஏரியா சதுரடியால் வகுத்து ப்ளஸ் மல்டிப்ளைட் பை இது அதை வந்து டோட்டல் லேண்ட் ஏரியாவில் பெருக்குனாங்கன்னா கிடைக்கிறது தான் யூடிஎஸ். இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஜாஸ்தி யூடிஎஸ் இருந்தால் உங்களோட வேல்யூ அதிகமாக இருக்கும், கம்மி யூடிஎஸ் இருந்தால் உங்களுடைய நில மதிப்பு குறைவாக இருக்குன்னு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.